2021ல தேர்தல் பிரச்சாரத்துல மு.க. ஸ்டாலின் ஒரு பதிவு பண்ணியிருக்காரு. அதுல ஒரு கடனாளியான ஒரு மாநிலமா இப்போ 5 லட்சம் கோடி அளவுக்கு வந்து ஒரு கடனா ஒரு மாநிலத்தை உருவாக்கிட்டு போயிருக்கிறாங்க பிஜேபின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. சோ அது வந்து ஒரு தேர்தல் பிரச்சாரத்துல சொன்ன ஒரு விஷயமா இருக்கு. 2021ல முடிஞ்ச அந்த விஷயத்த திரும்பவும் இப்போ என்ன பண்றாரு அப்படின்னா, பிஜேபி தலைவரான அண்ணாமலை இருக்கிறாரே, அவர் எப்படா என்னடா எங்கடா ஒரு விஷயம் நடக்கும் கரெக்டா எடுத்துட்டு வந்து கரெக்டா பேசலாம் அப்படின்னு நினைக்கிற ஒரு மனுஷனா இருந்துட்டு இருக்காரு இல்லையா? அவர் என்ன பண்றாரு, இப்ப அவருடைய எக்ஸ் வலைதளத்துல அந்த ஒரு வீடியோ கிளிப்பையும் வெளியிட்டு அது கூட அவருடைய டேக்கையும் போடுறாரு. கமிங் 14th March வந்துட்டு பாத்தீங்கன்னா கடன் பட்ஜெட் எவ்வளவு அப்படின்றது இந்த நிதியாண்டிற்கான ஒரு விஷயத்த அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அண்ட் நீங்க கொடுக்க போறது கிட்டத்தட்ட எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் 9.5 லட்சம் கோடி அளவுக்கு இருக்கு. ஸோ தமிழகத்துல இப்போ வரைக்கும் நீங்க ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி 5 லட்சம் கோடி அப்படின்னும் போது இப்ப கிட்டத்தட்ட எவ்வளவு அளவுக்கு ரேஞ்ச் நீங்க ஏத்தி வச்சிருக்கீங்க? 9.5 லட்சம் கோடி அப்படின்றது சின்ன விஷயமா? இந்த அளவுக்கு மேசிவான இவ்வளவு கடனை வாங்கி வச்சிருக்கீங்களே, நீங்க அதுல எவ்வளவு கமிஷன் அடிச்சிருக்கீங்க அப்படின்னு ஒரு டேக்கோட ஒரு மென்ஷன் பண்ணிருக்காரு. சோ மு.க. ஸ்டாலின் அவங்க எல்லாம் கமிஷன் அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு 5 கோடிக்கே சொன்னாரு இல்லையா? இப்போ அதை விட இன்னும் 4.5 க்ரோஸ் லட்சம் க்ரோஸ் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னும் போது நீங்க எவ்வளவு வந்து நீங்க அடிச்சிருக்கீங்க கமிஷன் கேக்குறாரு. சோ இவங்களும் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டாங்க, இவங்களும் சும்மா இருக்க மாட்டாங்கன்னு கிடையாது. கேள்வி கேட்கிற தரப்புல அவங்க கேட்க தான் செய்வாங்க. சோ இவரு சொன்ன ஒரு விஷயம் அவருக்கே இப்படி ஒரு ஆப்பா முடியும் அப்படின்னு அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. சோ இந்த மாதிரி ஒருத்தவங்களுக்கும் ஒருத்தவங்களுக்கும் நடுவுல இப்ப அரசியல் வந்து பாத்தீங்கன்னா இப்ப 2026ல எலெக்ஷன் அப்படின்றதுனால ஒரு ஒரு தரப்புல நான் கரெக்ட் நீ தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய போரே நடந்துட்டு இருக்கு. அண்ட் பிஜேபி அண்ணாமலையை வந்து ரொம்ப பெருசா எல்லாரும் தூக்கி பேசுறதுக்கான காரணம் எல்லா கட்சியும் சுத்தி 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 அடிச்சுக்கிட்டே இருக்காரு, சுத்தி வச்சு அடிக்கிற மாதிரி. சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்போ ரோலிங் பார்ட்டியா இருக்கிற நம்மளுடைய டிஎம்கே கட்சி ஆகட்டும், இல்லைன்னா அகேன்ஸ்டா நின்றுட்டு இருக்கிற பிஜேபி ஆகட்டும், ஸோ இவங்கெல்லாம் யாரு பெட்டரா ஆட்சி பண்றாங்கன்னு நீங்க ஃபீல் பண்றீங்க? ஸோ மறக்காம 2026ல உங்களோட ப்ரெடிக்ஷன் இவங்க வந்தா நல்லா இருக்கும்னு தோணும் இல்லையா? யாருன்றதை கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டே இருக்கலாம், பேசிட்டே இருக்கலாம். Thank you so much for வாட்சிங் this video. Bye.